அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் எப்படி அமைய போகிறது, குருவின் உச்ச பெயர்ச்சி, சனியினுடைய பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் இந்த வருடத்தில் எப்பேற்பட்ட மாற்றத்தை சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்று பார்த்தால், இதுவரை இல்லாத அளவிற்கு சூரியனின் ஆதிக்கம் நிறைந்த ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைய போவது முதன்மையான யோக பலன்களை நிச்சயம் சிம்மராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் மொத்த கூட்டுத்தொகையானது ஒன்று என வருகிறது. சூரியனின் ஆதிக்கம் நிறைந்த ஆண்டாக இந்த வருடம் அமைவதால் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தகர்த்தெறிந்து திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ஆறு கிரகநிலைகள் உச்சம் பலம் பெற்று வலம் வரும் ஆண்டாக இந்த வேலை அமைய போவதால் நினைப்பதை விட மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சிம்மராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான சூரியனின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு ஆண்டாக பார்க்கப்படுவதால் மிக பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கிடைக்கப் போகிறது. நினைத்ததை விட சிறப்பாக செயல்படக்கூடிய வகையில் பல நல்ல ஆற்றல் வேகத்தை ராசியின் அதிபதியான சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் உயர் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதால் பல நெருக்கடிகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சூரியன் பனிரெண்டு இடங்களில் வலம் வருகிறார். அதே போன்று மிக வலுவாக சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று கிரக நிலைகளும் ராசியின் அதிபதியான சூரியனும் இந்த வருடத்தில் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி வலம் வருகின்றன. நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை உருவாக்கினாலும் வாழ்க்கை என்பது துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறது. விரைவாகவும் துரிதமாகவும் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரனின் அமைப்பால் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கப் போகிறது. இந்த கிரகநிலைகளை காட்டிலும் வலுவான கிரகநிலைகள் என்று சொல்லக்கூடிய மற்ற கிரக நிலைகளில் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் உறுதியாகவே மிகவும் வலுவாக முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் லாபஸ்தானத்தில் முற்பகுதியில் வலம் வருகிறார். மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதத்தில் முழுமையாக குரு பகவான் அற்புதமாக விரயத்தில் உச்சபலம் பெறுகிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபம் மற்றும் விரயம் என இரண்டு இடங்களில் வலம் வந்தாலும் உச்சபலம் பெறும் தருணம் என்பது உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில நன்மையை அள்ளி கொடுக்கிறது. எனவே வீண் விரய செலவுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். வீண் விரய செலவுகள் அனைத்தையும் சுப விரயங்களாக மாற்றுவதோடு மட்டுமல்லாது முதலீடாகவும் மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு முடிவுக்கு வராத பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு காணக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. எவ்வளவு பெரிய நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எது வந்தாலும் அவை அனைத்தையும் முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல நெருக்கடிகள், சிரமங்கள், பிரச்சனைகள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே சிம்மராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை முற்றிலுமாக குரு பகவான் விலக்கி விடுகிறார். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைப்பதால் தான் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுமையாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சனி பகவான் திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்தில் வலம் வருகிறார். அதே சமயம் பாக்கியத்தின்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அஷ்டம சனியின் ஆதிக்கம் என்பது வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் முழுமையாக துவங்குகிறது. எனவே இந்த வருடம் சனியின் அமைப்பு சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் ராசியின் அதிபதியான சூரியனின் பார்வையில் அவர் பகை கிரகமாக இருக்கிறார். எனவே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் சனி பகவான் சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் கூட அவர் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படுகிறார். எனவேதான் அஷ்டம சனியின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே பொருளாதார ரீதியான நெருக்கடிகளோ பிரச்சனைகளோ சிரமங்களோ ஏற்படாது. ஆனால் உறவுகளை கையாளும் போது அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். உறவுகளுக்கிடையே மன வருத்தம், மனக்கசப்பு, சங்கடம் போன்றவை உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதீதமாக இருக்கிறது. எனவே இது போன்ற விஷயங்களில் மட்டும் சிம்ம ராசிக்காரர்கள் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. உறவுகளை சரியான முறையில் கையாண்டால் பல நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மிகவும் வலுவாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சப்தமத்தில் இந்த வருடத்தில் நவம்பர் மாதம் வரை வலம் வருகிறார். நவம்பர் மாதத்தின் இறுதியில் மிக வலுவாக ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் நுழைகிறாருங்க ராகு. ஏழாம் இடத்திலிருந்து மிக வலுவாக யோகங்களை அள்ளித்தரக்கூடிய சப்தமஸ்தானத்தில் இருந்து யோகஸ்தானத்திற்குள் நுழைவது மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் அற்புதமான ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை ராகுவின் பெயர்ச்சியானது ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது ஜென்மராசியை விட்டு மோட்சக்காரகரான கேதுவும் விலகுகிறார். நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பில் ஏற்படும் அதிரடியான மாறுதல் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக ராகுவை போல் கொடுப்பாரில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற யோகங்களும் இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மோட்சக்காரகரான கேது ஜென்மத்தை விட்டு விலகி விரயத்திற்குள் நுழைகிறார். விரயத்திற்குள் வலம் வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆனால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் குழப்பம் இல்லாமல் செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான இடைஞ்சல்களை தகர்த்தெறிந்து முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ராகு கேது மற்றும் குருவின் அமைப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. மங்களகாரகரான செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. ராசிக்கு சகாயமானவரான செவ்வாய் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெறுவது உறுதியாகவே துவக்கத்தில் இருக்கக்கூடிய சாதகமற்ற சூழலை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறது. பெரும்பாலும் செவ்வாய் இந்த வருடத்தில் சாதகமாக வலம் வருவதால் தங்களுடைய பேரில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு. நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாக மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வருடத்தில் மிகவும் சாதகமற்ற அமைப்பு என்றால் அது சனி பகவான் ஒருவர்தான். எனவேதான் இந்த வேளையில் சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவது மேல் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து சனி பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இயன்றால் இந்த வருடத்தில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றம் நிச்சயம் சிம்மராசிக்காரர்கள் ஆகிய உங்களுடைய வாழ்வில் உறுதியாக ஏற்படும்.